சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இன்று ஸ்ரீரங்கத்தில் உள்ளதான வெள்ளித்திருமுத்தம் என சொல்லக்கூடியதான ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இந்த அம்பாள் பல காலங்களாக இங்கு அருளுகின்றாள். அம்பாளுடைய திருநாமம் அன்னகாமாட்சி என்று ஸ்தலம். இந்த அம்பாள் இங்கே வந்தது ஒரு வரலாறாக கூறுகிறார்கள். இந்த ஊரில் போன ஒரு காலத்தில் ரொம்ப பசு பட்டினி இந்த மாதிரி எதுவுமே இல்லாததான ஒரு பஞ்சமானது திகழ்ந்துருந்தது. அப்போது இங்கே அம்பாளானவள் தானாக உருவாகி இங்கே இருக்கக்கூடியதான உயிர்களுக்கு அன்னத்தை வழங்கியதால் இந்த அம்பாளுக்கு Annakamatchi அம்மன் என்று திருநாமம். அழகான ஒரு சோலையில் அமைந்துள்ளதான ஒரு தெய்வம். இந்த அம்பாளினுடைய பீட்டத்திலே பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் மகா சரஸ்வதியினுடைய எந்திரமும், இடதுபுறத்தில் மகாலட்சுமியினுடைய யந்திரமும், நடுவில் மகா கௌரியினுடைய எந்திரத்தை வச்சு பிரதிஷ்டை செய்துவிட்டார்கள். பிரதி வருடமும் எங்கள் கோவிலில் சண்டி ஹோமங்கள் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த நன்னாளில் கார்த்திகை மாதத்தினுடைய 5வது திங்கட்கிழமையை உத்தேசித்து அம்பாளுக்கு 108 வலம்புரி சங்கினால் அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்கின்றோம். இந்த ஸ்தலத்தில் வந்து பிரார்த்தனை செய்பவர்களுக்கு 8 திங்கட்கிழமைகள் வழிபடுவதனால் இந்த அம்பாளின் வாயிலாக திருக்கல்யாணங்கள் அமையும் என்கு புராணங்களும், 9 வெள்ளிக்கிழமை வலம் வந்து அர்ச்சனை செய்வதனால் குழந்தை பாக்கியம் பெற முடியும் என்பது ஐதீகமாக கூறி பக்தர்கள் இங்கு வந்து அனுதினமும் பிரார்த்திக்கின்றார்கள். அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். ஆலயத்தில் வந்து தரிசித்து அன்னகாமாட்சியனுடைய அருளை பெற்று பரம சௌக்கியங்களோடு வாழ வேண்டிக் கொள்கிறோம். சுபமஸ்து.
தேவியுந்தன் புன்னகையே பூமி எங்கும் பொன்மழையே, உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே. அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே பூமி எங்கும் பொன்மழையே, உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே. அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே பூமி எங்கும் பொன்மழையே.
செல்வங்கள் நிறைந்திட வேண்டும், குறையில்லா துணை வேண்டும், சந்தான பாகிய வேண்டும், சௌபாகியம் தர வேண்டும். செல்வங்கள் நிறைந்திட வேண்டும், குறையில்லா துணை வேண்டும், சந்தான பாகிய வேண்டும், சௌபாகியம் தர வேண்டும். போதும் என்பதோர் உள்ள வேண்டுமே, பூமி எங்குமே இன்பம் வேண்டுமே. ஆனந்தமாய் உன் புகழை பாடிடும் வர வேண்டும். திருமகளே தேவியுந்தன் புன்னகையே, பூமி எங்கும் பொன்மழையே, உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே. அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே, பூமி எங்கும் பொன்மழையே. பார்க்கடலை கடைந்திடும் போது அமுதோடு பிறந்தாயே, வானோர்கள் வாழ்த்துகள் பாட ஹரியோடு இணைந்தாயே. பார்க்கடலை கடைந்திடும் போது அமுதோடு பிறந்தாயே, வானோர்கள் வாழ்த்துக்கள் பாட ஹரியோடு இணைந்தாயே. நீலவண்ணனை காணும் கண்களால் ஏழை என்னையும் பார்க்க வேண்டுமே. ஸ்வர்ணமழை பொழிந்திடுவாய் மோகன திருமகளே, அலைமகளே தேவியுந்தன் புன்னகையே, பூமி எங்கும் பொன்மழையே, உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே. அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே, பூமி எங்கும் பொன்மழையே.
தாயே உன் கண்படும் நேரம் கல் கூட பொன்னாகும். நீ தங்கும் இல்லம் எல்லாம் பேரின்பம் மாறாகும். தாயே உன் கண்படும் நேரம் கல் கூட பொன்னாகும். நீ தங்கும் இல்லம் எல்லாம் பேரின்பம் மாறாகும். ஆதிசங்கரன் உன்னை வேண்டினான், ஏழ்மை தீர்ந்திடும் கானம் பாடினான். பொன்மழையை நீ பொழிந்தாய் தரணி வியந்திடவே. அலைமகளே தேவியுந்தன் புன்னகையே, பூமி எங்கும் பொன்மழையே. உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே, அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே. பூமி எங்கும் பொன்மழையே, உள்ளம் பாடும் அம்மா உந்தன் புகழே, அருள் புரியும் தேவியுந்தன் புன்னகையே. பூமி எங்கும் பொன்மழையே.
கடை கண் பார்வையிலே காமாட்சி, கடை கண் பார்வையிலே காமாட்சி, கருதும் நலம் தருவாள் காமாட்சி. விடையவன் இடச்செல்வம் காமாட்சி, வெற்றிக்குச் சுடராகும் காமாட்சி. கடை கண் பார்வையிலே காமாட்சி. பாத நிழல் வழங்கும் பாரிஜாதம். பாத நிழல் வழங்கும் பாரிஜாதம் என்றும் பக்தர்க்கு பரவசமே சுகநாதம். வேத மந்திரங்கள் புகழ்கீதம், வேத மந்திரங்கள் புகழ்கீதம், விமலையின் திருமேனி ஜோதி பிரகாசம். கடை கண் பார்வையிலே காமாட்சி. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காமகோடி நெஞ்சம் எல்லாம் காமாட்சி, காமகோடி நெஞ்சம் எல்லாம் காமாட்சி. நாமத்திலே க்ஷேமம் தரும் காமாட்சி, காமகோடி நெஞ்சம் எல்லாம் காமாட்சி. நாமத்திலே க்ஷேமம் தரும் காமாட்சி. பாமணக்கும் மனக்கோயில் காமாட்சி, பாமணக்கும் மனக்கோயில் காமாட்சி. நம்மை பாலூட்டி மகிழ்ந்தாளும் காமாட்சி. கடை கண் பார்வையிலே காமாட்சி, கருதும் நலம் தருவாள் காமாட்சி. விடையவன் இடச்செல்வம் காமாட்சி, வெற்றிக்கு சுடராகும் காமாட்சி. மாங்காடு தனில் வாழும் காமாட்சி, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி.
மகாசண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம், மகாபாபம் போக்கும் அது மனதில் இன்பம் சேர்க்கும். மகாசண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம், மகா பாபம் போக்கும், அது மனதில் இன்பம் சேர்க்கும். மகாச்சண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம். சதா அவளை தியானி, துயர் சுமை நீக்கும் ஞானி. சதா அவளை தியானி, துயர் சுமை நீக்கும் ஞானி. பதாம்புஜம் தோணி அவள் பாடல் உயர்த்தும் ஏணி. பதாம்புஜம் தோணி அவள் பாடல் உயர்த்தும் ஏணி. மகாச்சண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம். மகா பாபம் போக்கும், அது மனதில் இன்பம் சேர்க்கும். மகாச்சண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம். அகிலம் காக்கும் இறைவி, அவள் ஆடல் அரசனின் துணைவி. அகிலம் காக்கும் இறைவி, அவள் ஆடல் அரசனின் துணைவி. மகிஷன் என்னும் பாவி அவனை மர்தனம் செய்த தேவி. மகிஷன் என்னும் பாவி அவனை மர்தனம் செய்த தேவி. மகாச்சண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம். மகா பாபம் போக்கும், அது மனதில் இன்பம் சேர்க்கும். மகாச்சண்டி ஹோமம் ஓம் மகாதுர்க்கை நாமம். அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति हे शितिकण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते।